அவரை நான் சந்தித்த களங்கள் எல்லாம் எங்கெல்லாம் போராட்ட களங்கள் நடக்கிறதோ அந்த போராட்ட களங்கத்தில் நெடிந்த உயரத்தோடு சிம்மத்தின் கர்ஜனை போன்று ஓங்கி முழக்கமிடுகின்ற அந்த கர்ஜனை, காவல்துறையை இடறி பார்க்கின்ற ஒரு மகத்தான அந்த ஆளுமை, கைது செய்யப்பட்டு காவல்துறையால் கைது செய்யப்பட்டு மண்டபங்களில் பல நாட்கள் நாங்கள் அடக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற போது அறிவார்ந்த கருத்து செறிவுமிக்க உரைகளை அவர் வழங்குவார். என் மீது ஏன் அவருக்கு அந்த ஈடுபாடு, என் மீது ஏன் அவருக்கு ஒரு அளப்பரிய அன்பு என்று நான் எண்ணியது உண்டு. அழைத்து பேசுவதோடு மட்டுமல்லாமல் அரசியல் வானில் வளர்ந்து வருகின்ற உன்னை போன்ற இளைஞர்கள் இதை போன்ற புத்தகங்களை படிக்க வேண்டும் சொல்லி பல புத்தகங்களை பரிந்துரை செய்தவர். ஒரு நல்லாசானாக விளங்கியவர். அவர் நம்மிடம் இல்லை என்ற எண்ணத்தை ஏற்க மறுக்கிறது. ஆனால் அவர் உடலால் மறைந்திருந்தாலும் அந்த நீதியரசர் பார்த்திபன் அவர்களிடம் அன்று காலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியருடைய பிறந்தநாள் விழாவில் பங்கேற்று வந்து கொண்டிருக்கின்ற போதுதான் இந்த செய்தியை எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவரிடம் சொன்னபோது உடனடியாக சென்று அஞ்சலி செலுத்துங்கள் என்று என்னை பணித்ததோடு மட்டுமல்லாமல் அஞ்சலி செலுத்துவதற்காக எழும்பூர் இல்லத்திற்கு சென்று அவருக்கு எங்களுடைய இதய அஞ்சலியை செலுத்திய போது தலைவர் வைகோ அவர்கள் தொலைபேசியில் அழைத்து மாண்புமிகு நீதியரசர் பார்த்திபன் அவரிடம் தன்னுடைய இதய அஞ்சலியை காணிக்கையாக்கினார். அவர் மறைந்து விட்டார். இல்லை, அவர் இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கான சாட்சிகள் ஏராளமாக இருக்கிறது. ஒரு மனிதன் மறைந்ததற்கு பின்னால் அவருடைய நினைவுகள் மறைந்து விடாது. அவருடைய கண் இறந்த சில மணி நேரத்தில் பார்வையற்ற ஒருவருக்கு அந்த கண் கொடையாக வழங்கப்பட்டது. அந்த கண் இன்றைக்கும் யாரோ ஒருவரிடம் பொருத்தப்பட்டு இன்றைக்கும் அது இந்த உலகை தரிசித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் மறையவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதாகத்தான் நான் பொருளாக கொள்ள வேண்டும். உடலை கொடையாக மருத்துவமனைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் நாள்தோறும் அந்த மனிதரை தரிசித்து அவருடைய வீரம் தழுவிய அவருடைய வீர தழும்புகள் நிறைந்த அந்த உடலை நாள்தோறும் அந்த மாணவர்கள் தரிசித்து அதன் மூலமாக பல பாடங்களை பெறுவார்கள். எனவே தொண்டை நாட்டின் நடுநாட்டில் பிறந்து ஒரு திசை காட்டும் தீபமாக விளங்கியவர் அவர். போராட்டக் களங்கள் என்று சொன்னால் அந்த களத்தில் வீறு கொண்டு எழுந்து நிற்பவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர் அடியொட்டி தான் நாங்கள் எல்லாம் அந்த பயணத்தில் வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவர் இல்லாத இந்த சூழலில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெற்றிடத்தை இட்டு நிரப்பதற்கு இளம் தலைமுறை முன்வர வேண்டும் என்ற செய்தியை இங்கு அனைவருமே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் அவருக்கு நிகர் அவரேயாகத்தான் இருப்பார். மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து இந்த நாள் வரையிலும் ஏறக்குறைய 10 நாட்களில் எத்தனையோ மனிதர்கள் பிறந்து இருப்பார்கள், எத்தனையோ மனிதர்கள் இறந்து கொண்டிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் சில மரணங்களை நம்மால் ஏற்க முடியாமல் இருக்கும். அவருக்கு மார்ச் 1 என்ற ஒரு தேதி குறிப்பிட்டதை போன்று உரையாற்றி கொண்டிருக்கின்ற எனக்கும் ஒரு தேதி இருக்கிறது, அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கும் ஒரு தேதி இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம் என்று எண்ணி பார்க்கின்ற போது ஜனவரி 1 துவங்கி இன்று வரையிலுமான நாட்களில் எத்தனையோ மனிதர்கள் இறந்திருப்பார்கள். இறந்த அத்தனை மனிதருக்கும் இது போன்ற படங்கள் திறந்து புகழஞ்சலி செலுத்துவதில்லை. யாருக்கு இது போன்ற புகழஞ்சலி செலுத்துவார்கள் என்று சொன்னால், யார் தனக்காக வாழாமல் இந்த சமூகத்துக்காக வாழ்ந்தார்களோ அவருக்கு தான் இது போன்ற படத்திருப்பிழாக்களும் இதயஞ்சலும் புகழஞ்சலும் செலுத்துவார்கள். ஆக தனக்காக வாழாமல் இந்த சமூகத்துக்காக வாழ்ந்த ஐயா ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தின் சார்பில், எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்களின் சார்பில் என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை உரித்தாக்கி காலத்தின் அருமைப்பாட்டை கருதி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.